பெங்களூரில் இருக்கிற மைசூர் மகாராஜா பேலஸை தான் இப்போ நம்ம பார்க்குறோம். இந்த பில்டிங் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக சூப்பராக இருக்குது. இந்த பில்டிங்க்கு எதிரிலே ஒரு கார்டன் அமைச்சு அங்கே அழகான நந்தியும் வச்சுருக்காங்க. அதுவும் நம்ம சுற்றி பார்க்கலாம். என்ட்ரி டிக்கெட் வந்து நார்மலாக எல்லாருக்கும் முந்நூறுரூபா, ஸ்கூல் பிள்ளைங்களாக இருந்தால் நூற்றி ஐம்பது ரூபா வாங்குறாங்க. நிறைய ஸ்கூல் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வந்து இங்கே சுற்றி காமிக்கிறாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. நிறைய பேர் வராங்க. நீங்களும் இந்த மாதிரி குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்து சுற்றி பாருங்கள். இப்போ இந்த பில்டிங் உள்ளே வந்து நம்மளுக்கு கேமரா எடுக்கிறதுக்கு அலோடு கிடையாது. அதனால் நாங்கள் வெளியில் இருந்து இந்த பில்டிங்கை ஷூட் பண்ணியிருக்கோம். உள்ளேயும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இதோட அமைப்பு வந்து மேல் பக்கம் வந்து ஃபுல்லாக பில்டிங்காகவும் பாதியிலிருந்து அழகான பசுமையான செடிகளாலே கவர் பண்ணியிருக்கிற மாதிரி செடிகள் வளர்த்துருக்குறாங்க. அந்த செடிகள் எப்படி தான் அதில் வளர்ந்துருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாருமே ஒரு ஆச்சரியமாக தான் இருக்குது. அழகாக அதை டெய்லியே கட் பண்ணி விட்டு ஒரு பார்க்குறதுக்கே ஒரு போர்வை மாதிரி அதில் அமைக்கப்பட்டிருக்கு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நீங்களும் வாங்க, பெங்களூரில் சுற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.